உங்களுக்கான சிறந்த வேலை வாய்ப்பு. வணக்கம் நண்பர்களே, உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்க மற்றும் ஒரு சிறந்த வேலை பெற விரும்புகிறீர்களா? நல்ல சம்பளம், சிறந்த பணியிடம் மற்றும் உங்களுக்கான உறுதியான வேலை. இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. நிறுவாக்கல் நிறுவனம்.
G4S Secure Solution India Private Limited. இடம்.
Hope college, Coimbatore. பணி: பிரபலமான IT நிறுவனத்தில் பாதுகாப்பு வேலை. கல்வித் தகுதி: குறைந்தது 10ஆம் படித்தவர் முதல் எந்த பட்டம் வரை விண்ணப்பிக்கலாம். சம்பளம், மொத்த சம்பளம். SECURITY GUARD 21,177 ரூபாய். LADY GUARD 21,177 ரூபாய். வேலை நேரம்: 8 மணி நேரம் வேலை. மாதத்தில் 26 நாட்கள் வேலை. கூடுதல் நலன்கள்:
ESI, EPF bonus and gratuity.
வழங்கப்படும். பாதுகாப்பான மற்றும் வசதியான வேலை சூழல். கால்நடை நகரில் ஒரு சிறந்த IT நிறுவனத்தில் பணியாற்றும் வாய்ப்பு. இது உங்கள் கனவு வேலைக்கான சரியான நேரம். தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் உடனே விண்ணப்பிக்கவும். தொடர்பு கொள்ள எல்.ஜி. சிவகுமார்.
88833354. நீங்கள் வேலைக்கு தயாரா? இப்போது அழைக்கவும்.